Himalayan 452 ஓட்டும் போது எவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்தனோ அதே எக்ஸைட்டடு.
16,000 கிலோமீட்டர் ஒன்ஸ் தான் சர்வீஸ் பண்ணணும். அதாவது வண்டி வாங்கிட்டு நீங்கள் 1000 கிலோமீட்டருக்கு ஆயில் மாற்றிட்டு
ஏன்னா நிற்கிறேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். கை கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்க. இல்லை ஸ்பீடாக ஓட்டினாலே ஊருக்கு தான் உபதேசமா அப்படிங்கிறியோ. நான் வண்டியை செக் பண்ணுறதுக்காக சும்மா ஒரு 2 கிலோமீட்டர் ஓட்டி பார்க்குறேயா. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. டங்கு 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 டங்கு. சஸ்பென்ஷன் நல்லா இருக்குங்க. வந்துருச்சு வந்துருச்சு. இவங்க வந்து ஒரு தப்பு, மெயினான ஒரு தப்பு பண்ணியிருக்காங்கங்க. ஏன்னா என்னன்னே சொல்கிறீங்க, இந்த வண்டி வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க அப்படின்னா, Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders தலைவே ஸ்கிராம்ப்ளர் 400X ட்ரையம்ப்ல நம்ம கையில் இருக்குது. நம்ம இப்போ அதை ரைடு பண்ணி பார்க்க போகிறோம். செம்ம எக்ஸைட்டடாக இருக்குங்க. ஏன்னா எப்படி நம்ம வந்து ஹிமாலயன் 452 ஓட்டும் போது எவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்தனோ அதே எக்ஸைட்டடு. ஏன்னா சேம் பவரில் 40 PHP power, அப்புறம் 37.9 NM torque, இவ்வளோத்தையும் கொடுத்துருக்கிற இந்த பைக்கு நமக்கு வந்து ஹிமாலயன் ஓட்டும் போது இருக்கிற ஃபீல் வரும்ல. இது ஒரு ஆஃப் ரோடு, க்ரூஸு, சிட்டி எல்லாத்துக்கும் ஒரு தகுந்த வண்டி. அதை ஓட்டி பார்க்கும்போது இன்னுமே ஒரு சந்தோஷம் வருது நமக்கு.
இந்த வண்டியோட ஃபுல் வாக்கர் ரவுண்ட் வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருப்பேன். அதை பார்த்துட்டே நிறைய பேர் சொன்னீங்க, எப்பா வண்டி எப்படி இருக்குது, நல்லா இருக்கோ, வாங்கலாமா அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக வாங்கலாங்க. அதனால தான் என்ன முழுசாக சொல்லணும்ல, அதனால ஓட்டி பார்த்தா இன்னுமே நல்லா சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் ஓட்டி பார்க்குறதுக்கு நம்ம வண்டியை கேட்டு வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்மகிட்ட இருக்கிறது அதே அந்த க்ரீன் கலர்னு சொன்னோம்ல, அந்த கலர் தான் இருக்குதுங்க. Scrambler 400X. லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் வந்து நான் வந்து இதை இதோட சர்வீஸ் டியூரேஷனை சொல்ல மறந்துட்டேன். 16,000 கிலோமீட்டருங்க. 16,000 கிலோமீட்டர் ஒன்ஸ் தான் சர்வீஸ் பண்ணணும். அதாவது வண்டி வாங்கிட்டு நீங்கள் 1000 கிலோமீட்டருக்கு ஆயில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டே இருக்க வேண்டியதான் வீட்டுக்கு. திரும்பி நீங்கள் வராண்டா. ஒரு வருஷம் கழிச்சு இல்லைன்னா 16,000 கிலோமீட்டர் ஓடிச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் இந்த வண்டியை தூக்கிட்டு ஷோரூமுக்கு வரணும். அந்த அளவுக்கு இவங்க டியூரேஷன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த அளவுக்கு இருக்கிற இந்த வண்டியை நம்ம இன்றைக்கி ஓட்டி பார்த்துட்டு சிட்டி ரைடுக்கு நல்லா இருக்குமா, லாங் ரைடு நல்லா இருக்குமா, இல்லை அதோட பவர் எல்லாமே ஓகே தானே அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொல்லுவோம். வாங்க அப்படியே ஓட்டி பார்க்கலாம்.
ஸோ சூப்பரான ட்ரையம்ப். இப்போ வந்து இந்த வண்டியில் எப்படி ஏறணும்னா, ஆஃப் ரோடு வண்டியில் எப்படி ஏறணும், இப்படி காலை வச்சுக்கிட்டு வலது காலை எடுத்து வைக்கணுமோ, இது இடது கால் பரவாயில்ல, இடது கால் தான் இங்கே வைக்கணும். இப்படி ஏறி நின்றுட்டு அப்படி நிற்கல, நின்றுக்கலாங்க. இன்னும் நிற்கிறேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். கை கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்க. ரொம்ப ஒன்றும் நான் குனியலை, என் பாடி குனியலை, கரெக்டாக இருக்குது. கால் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா கீழே எட்டாது, கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி இருக்குது. அதாவது சைடு ஸ்டாண்டெல்லாம் தள்ளுறதுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்க. ரைட், ஓகே, போகலாமா? நான் லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு இதை காட்டியிருந்தேன்ல, எக்ஸாஸ்ட் நோட்டை. ஷா பா, என்ன மாதிரி ஒரு எக்ஸாஸ்ட் நோட்டு.
அடா அடா அடா, பழம் நழுவி பாலில் உளுந்தா எப்படி இருக்குங்க, அதே மாதிரி இருக்குங்க. ஆஹா பாருங்க ஸ்டெடியை. ஏடா சும்மா விளையாட்டுக்கு தான் ஏன் பண்ணுறேன். நாலாவது கியரில் 180 தாண்டிட்டு ஏன்னா இல்லை இல்லை இப்போ வேண்டாம், இது சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் வேறு நம்ம ஸ்பீடாக ஓட்டினாலே ஊருக்கு தான் உபதேசமா அப்படிங்கிறியோ. நான் வண்டியை செக் பண்ணுறதுக்காக சும்மா ஒரு 2 கிலோமீட்டர் ஓட்டி பார்க்குறையா. ரைடு போகும்போதெல்லாம் அப்படி பண்ணுறது இல்லையா. இது கான்சன்ட்ரேட் பூரா வண்டியில் தான் இருக்கும். என்னதான் இருந்தாலும் தப்பு தப்பு தானே. என்ன நாட்டாமல் தீர்ப்பை எழுதி மாற்று. ஸ்மூத்தான இன்ஜின், எந்த ஒரு வைப்ரேஷனுமே இல்லை. வண்டி இப்போ 5ல் போய்கிட்டு இருக்கு, 80ல் 4000 RPMல. கார்னரிங்கா லைட்டாக தான் இருக்கப்பா. நல்லா இருந்தால் கொஞ்சம் படுத்து பார்க்கலாம். எப்போ நம்ம குதிரையில் உட்காந்துருக்க மாதிரி தான் ஐயா இருக்கு. ஆமாம், நம்ம கரும்புலியில் உட்காந்தா அந்த வைசர்லாம் இருந்து கொஞ்சம் நம்ம பள்ளத்தில் உட்காந்துருந்து அப்படியே குதிரையில் உட்காந்த மாதிரி இருக்கும். பட் இது அப்படியே நேக்கட் குதிரை அந்த மாதிரி இருக்கு. ஃப்ரண்ட்டில் எதுவும் இல்லையா, அந்த மாதிரி ஜம்முன்னு இருக்கியா. வேற ஹேண்டில் பார்ல வேற வைசரா, அப்படி நமக்கு கண்ணு பார்க்கும்போதே நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி. சரி, ஆஃப் ரோடு சொன்னாவில்ல, நம்ம ஹிமாலயனை பார்த்த மாதிரி இந்த இடத்துல ஆஃப் ரோடு பார்த்துருவோமா? இது வேற வெயில் வேற இல்லை உங்களுக்கு நிழல் காட்டுறதுக்கு. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. டங்கு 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 டங்கு. சஸ்பென்ஷன் நல்லா இருக்குங்க. ஆனால் ரொம்ப ஸ்மூத்தாலாம் உழல, அதான் ஹிமாலயன் மாதிரி உழுது. அது ஒன்றும் இப்போ இது ஹிமாலயன் உளுந்தது எப்படின்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, எனக்கு தானே தெரியும், நான் தானே ஓட்டி பார்த்தேன். எந்திரிச்சு நின்று ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க. Super super super. Suspension okay தான். ஏன்னா இன்னும் கொஞ்சம் மெலிசாக்கியிருக்கலாம். பட்டு இந்த மாதிரி வண்டிகள்லாம் மெலிசா ஆக்க மாட்டாங்க. ஏன்னா பியூர்லி ஆஃப் ரோடுக்கு வந்து ரொம்ப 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 சஸ்பென்ஷன் சாஃப்டாக இருந்துச்சுன்னா செட் ஆகாது. நான் என் வண்டி கொடைக்கானலில் நம்ம ஆஃப் ரோடு போகும்போது டங்கு டங்கு டங்குன்னு கல்லில் அடிச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடிக்கும். அதனால இதை அடிக்கக்கூடாது. இப்போ பாருங்க, பரவாயில்லைங்க. தப்புன்னு அந்த மேலே ரோட்லேருந்து கீழே விழும்போது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கே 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 வேற லெவலு. இப்போ நியூட்ரல் பண்ணிட்டேன். 0 வந்துருச்சா வண்டி? ரைட், ஃபஸ்ட்டு கியர் போட்டாச்சு. வந்துருச்சு வந்துருச்சு. எவ்வளோ செகண்டில் வந்துருச்சுன்னு நீங்களே பார்த்துக்கிடுங்க. அதாவது 4000 6000 RPMலேயே வந்துட்டுங்க. 8000 RPMலாம் போகாண்டாம் போல இருக்கு. ஒரு 6 செகண்டில் வந்து உங்களுக்கு அப்படியே செம்மையாக 100 வந்துருச்சுங்க. அதான் இன்னும் ஓட்ட தெரிஞ்சவங்க, ஸ்கில் இருந்தவங்க இன்னுமே வந்து அவங்க குறைவாக கொண்டு வந்துடலாம். இப்போ எனக்கு நம்மளுடைய ஸ்கில் இவ்வளோ தானே, இந்த இதுக்கு இது போதும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கொண்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக டாப் ஸ்பீடு பார்ப்போம். 6வது கியரில் இருக்குது, 6000 RPMல தான் இருக்குது. நீங்கள் இந்த இதில் வந்து க்ரூஸ் பண்ணிட்டு போகிறீங்கன்னு வைங்களேன், இன்ஜி வண்டியில் எதுவுமே தெரில. இது வரைக்கும் வைப்ரேஷன் எனக்கு ஃபீல் ஆகலை சுத்தமாக. கால்லெல்லாம் இவங்க வந்து ஒரு தப்பு, மெயினான ஒரு தப்பு பண்ணியிருக்காங்கங்க. அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. என்னென்னா ஆர்பிஎம்மை வந்து டிஜிட்டலில் கொடுத்துட்டு இதை ஸ்பீடாமீட்டர் வந்து அனலாக்கில் கொடுத்துருக்காங்க. இங்கே அப்படியே உல்டாவாக கொடுத்தாங்கன்னா அந்த ஸ்பீடு பார்க்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்க, நம்ம ஃபேவரட் ரோட்டுக்கு வந்தாச்சு. ஆஹா, நல்லா அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாமே எந்த குறையுமே கிடையாது. நான் சொன்ன அந்த ஒரு விஷயந்தான், ஸ்பீடாமீட்டரில் கொஞ்சம் ஏதாச்சும் ஃப்யூச்சரில் நமக்கு தேவையானது தருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இவங்க அதெல்லாம் ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது, ஃப்யூச்சரில் நமக்கு தேவையானது தருவாங்க. இப்போ நம்மகிட்ட பிரேக்கிங் டியூரேஷன் பார்ப்போம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னுட்டு. இதுவும் காலியான ரோடு தாங்க, கவலைப்படாதீங்க. இந்த ஒரு ரோடு இருக்கிறதுனால நம்ம எல்லாம் பார்க்குறதுக்கு சௌரியமாக இருக்குது. நிற்கட்டுமா? ஒரு அடையாளம் வச்சுக்கணும், அப்போ தான் போவோம். அப்பா ஏபிஎஸ் பக்கா. எவ்வளோ தூரத்தில் நின்று இருக்கேன்? அதான் 50 அடி, 50 அடி அந்த ரேஞ்சில் வந்து நின்று இருக்கேங்க. நம்ம ஹிமாலயனும் இதே கிட்டத்தட்ட இந்த அளவு தான் வந்துச்சு. இன்னுமே நான் பெஸ்ட்டாக பிடிச்சிருந்துருக்கலாம். விழுந்து விழுந்து தொலைச்சிடக்கூடாது இல்லை, எனக்கு பயமாக இருக்குமா இல்லையா? அதனால் பரவாயில்ல, ஓகே 50 அடியில் நின்றுடுச்சு. இன்னுமே நீங்கள் வந்து பெஸ்ட்டாக பிரேக் பிடிக்கணும்னாலும் பிடிச்சிக்கலாம். பிரேக் ஓகே, பைப்ரே பிரேக் தானே. அவனோட வேலையை அவன் தரமாக செய்கிறான் ஐயா. இது பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குல்ல ட்ரையம்ப் இந்த இடத்துல இருக்கிறது. இவங்க பண்ணதில் பெஸ்ட்டு வேலை இதான் நினைக்கிறேன். இந்த இடத்துல ட்ரையம்ப்னு ஒரு ஃபோம் போட்டு விட்டது நல்லா இருக்குது. ஒரு லைட் வெயிட்டாக ஃபீல் ஆகுதுங்க. அந்த வண்டி வந்து வெயிட்டாக இப்படி இருக்குது அப்படி இருக்குது, ஐயோ இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்குது, சிட்டிக்குள்ளே எப்படி ஓட்ட, இதெல்லாமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா கால் ஏற்றுறது தான். அது நீங்கள் கொஞ்சம் டோ அதிகமாக இருக்கிற ஷூ போட்டிங்கன்னா அதுவும் வேலை முடிஞ்சு போச்சுங்க. ஃபைனலி ஏன்னா என்னன்னே சொல்கிறியே, இந்த வண்டி வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க அப்படின்னா தரமாக இருக்குது, வாங்கலாம். உங்களுக்கு வந்து ஹிமாலயன் ஆப்ஷன் இருக்குது இதில். அதாவது அது 452, இதாக இருந்தாலும் 400 ஓகே தான். 390 அட்வென்ச்சர் இருக்குது. இப்போ எக்ஸ்பல்ஸில் 400 போட போகிறாங்க, அது எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஸோ இப்படி ஆப்ஷன்ஸ் அதிகமாக இருக்கிற ஒரு செக்மெண்ட்டில் இருக்கிற இந்த வண்டி உங்களுக்கு ஒரு யூனிக்காக தெரியணும். எனக்கு இது நல்லா இருக்குது, எனக்கு ஓகே, இந்த ட்ரையம்ப் வண்டியில் ஒரு ஆஃப் ரோடு வண்டியை நான் என்ஜாய் பண்ணுறேன். பேசிக் மாடல், அதாவது 3,32,000 சம்திங் இந்த ரேட்டில் இந்த வண்டியை நான் ஓட்டி பார்த்துக்கிடுறேன், எனக்கு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு வாழலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரையம்ப் வாங்குங்க. இல்லை எனக்கு இல்லை நீங்கள் எல்லோரும் வாங்குற மாதிரி தான் எனக்கு அந்த நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்ச ஒரு வண்டி வேணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் மற்ற வண்டிக்கு போயிடலாம் பார்த்துக்கிடுங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கலாமான்னா கன்ஃபார்ம் வாங்கலாம். இவங்க கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக தான் இருக்குங்க. பவர்ஃபுல்லான வண்டி. இதோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 160 வரைக்கும் எடுத்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அது நாமெல்லாம் எடுக்க மாட்டேங்க, நான்லாம் ஓட்ட மாட்டேன், விட்டுருங்க விட்டுருங்க சாமி. ஒரே ஒரு வண்டியில் தப்பு பண்ணிவிட்டேன், சாரி. இனிமே அந்த ரேஞ்சுக்கே நான் வரல. அப்படியே நான் ஓட்டினாலும் அதை வீடியோ எடுத்து வீடியோவில் போடலை, சரியா? இந்த வண்டி அப்படி 160 போகும்னு தான் சொல்கிறாங்க. நம்ம Triumph Scrambler 400X. இந்த பேரை சீக்கிரம் மாத்துறங்கய்யா, ரொம்ப லென்த்தியாக இருக்குது. இந்த பைக்கில் உங்களுக்கு இன்னொரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் உங்களுக்கு டயர்ட் ஆகாதுங்க. உங்கள் கால் பொசிஷனும் சரி, நீங்களோட பாடி பொசிஷனும் சரி நல்லா நீளமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு நீங்கள் கவலையும் படாமல் உங்கள் ரிலாக்ஸாக நீங்கள் இந்த பக்கத்தில் ஒரு பைக்கில் போகிறாரு பார்த்தீங்களா, அது பாட்டுக்கு த்ராட்டில் திருகி விட்டுட்டு அவர் கையை நீட்டிட்டு போகிறாருல, இந்த மாதிரி நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். சூப்பர் ப்ரோ, இப்படி தான் ரிலாக்ஸாக போய் சேருங்க. அதனால் நீங்கள் கால் வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் இனிமேல் செஞ்சு வைக்கணும் அவர் செஞ்சு வச்ச மாதிரி. அதனால் நீங்கள் ரிலாக்ஸாக போகலாம். இன்ஜின் வந்து உங்களை தம் பண்ணலை, உங்களை கஷ்டப்படுத்தலை, உங்களை வைப்ரேஷனை பாடியில் கொடுக்கல. அப்புறம் என்னங்க சாமி வேணும், இதுக்கு மேலே என்ன வேணும்? அதனால் நீங்கள் தைரியமாக வாங்குங்க இந்த வண்டியை. லாங்கு ஓட்டுறதுக்கும் சரி, சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கும் சரி, ஒரு மீடியமான ஆஃப் ரோடு, மீடியம்னு இல்லை, நீங்கள் உங்களுக்கு அதுக்கு மேலே ஆஃப் ரோடுக்கு போகிறதுக்கு ஸ்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மீடியமான ஆஃப் ரோடுக்கும் நல்லாயிருக்கும். டயர் செக்ஷனும் 140 டயர் செக்ஷனுங்கும் போது உங்களுக்கு கார்னர் படுத்து எந்திரிச்சு போகிறதுக்கும் அடிப்பொலியான வண்டி. ஏன்னா உங்களுக்கு வந்து அவுட்லெட்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சர்வீஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஷோரூம்ஸு கம்மியாக இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. உங்களுடைய அவைலபிலிட்டியை பார்த்துட்டு நீங்கள் ஓட்டுங்க. இந்த இப்போ ஒரு ரைடு போகிறீங்க, ஒரு 2000 கிலோமீட்டர் ரைடு போகிறீங்கன்னா அங்கே எங்கெங்கெல்லாம் வந்து ஷோரூம் இருக்குதுன்னு பார்த்துக்கிடுங்க. ஏன்டா 16,000 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி தானே ஷோரூமுக்கு போகணும், அப்புறம் எதுக்கு நான் பார்த்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுவும் நியாயம்தான். இருந்தாலும் வேறு ஏதாவது ரன்னிங்கில் வர்ற ஒரு ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னு வைங்களேன், அதை பார்க்குறதுக்கு நீங்கள் ஷோரூம் போய்த்தானே ஆகணும். ரைடு போயிட்டு இருக்கும்போது இப்போ இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் மேலே வச்சு ஹெட்லைட்டை வேறு டிசைனில் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், ஐயோ அப்படியே புலி தான், அந்த டைகர் தான். டைகர் 400, டைகர் 1200 இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்துடும். அந்த மாதிரியே இருக்குது லுக்குங்க. டேங்கை லைட்டாக அப்சைட் ஆக்கணும். இவங்க அந்த ஸ்பீட் 400க்கு என்ன டேங்கோ அதே தானே போட்டிருக்காங்க. சுத்தமாக வைப்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு இடத்துக்கு கூட போயிடல. 400 cc ஓட்டுறோமே, இதே இது பஜாஜ் டாமினர் கூட வந்து உங்களுக்கு வைப்ரேஷன் இருந்துச்சு. அதான் வைப்ரேஷன்னா அந்த இன்ஜின் ஓடுறதுக்கு உண்டான சின்ன ஒரு வைப்ரேஷன் நம்மக்கிட்ட இருந்துச்சு. மொபைல் செல்ஃபோன் வைப்ரேஷன் கொடுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஆனால் இது அது கூட இல்லைங்க. அப்படி பறக்குது பற்றிலாம் நமக்கு வேணும்னா கொடுக்குது அந்த இதை. லோ எண்டு டார்க் இருக்குது பற்றிலாம், அது நல்லாவே இருக்குங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 5வது கியரில் போயிட்டுருக்கேன், 40 கிலோமீட்டர் ஸ்பீடு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. 40 30ல் தான் இருக்குது. 30ல் மூவ் ஆனாலும் 5வது கியர்லேயும் எந்த ஒரு இதுவும் இல்லை. நான் கிளச்சையும் ஃபுல்லாக விட்டேன் பற்றிலாம், எந்த ஒரு உதறல் சொதறல் எதுவுமே கிடையாது. இன்னும் கொஞ்சமே குறைச்சி வச்சிடுறேன். 6 கியர் இருக்கிறதுனால 5வது கியர் வந்து எந்த ஒரு கஷ்டம் படல. இத்தனைக்கும் என்கிட்ட பில்லியன் வேறு இருக்காப்புல, அப்போ கண்டிப்பாக கொஞ்சம் இழுக்கணும், இழுத்து ஆகணும். பட் அப்படியுமே இல்லையே. எங்கேயா லோ எண்டு டயருக்கு அப்படியா வச்சிருப்பிய? இது இத்தனைக்கும் 2000 RPMல தான் இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் அப்படி 3000 4000 RPM தூக்குவோம். அதுலேருந்தே போயிடுச்சு. நான் கீரை டவுன் பண்ணி தூக்கவே இல்லை, அப்படியே இழுத்துக்கிறேன், போயிடுச்சு பாருங்க. இப்போ வர்ற இன்ஜின்லாம் இப்படியா இல்லை ட்ரையம்ப் இப்படியான்னு தெரியல. லோ எண்டு டார்க்கும் அருமையாக இருக்குது, அப்படி பவரும் அப்படி கொடுக்கறது சூப்பராக இருக்குங்க.
ஒரு சூப்பர் பைக்கை நீங்கள் சிட்டியில் ஓட்டிகிட்டு போகிறதுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குமோ, அதாவது உங்களுக்கு ஹேண்டில் பண்ணதுக்கப்புறம் ஈஸியாக இருக்குமோ, அதை விட 1% கூட இதில் வந்து அந்த பவரை நீங்கள் கொடுக்க வேண்டாம், அந்த திறமையை கொடுக்க வேண்டாம். ஈஸியாக உங்களுக்கு போகிறது. ஒரு ஸ்ப்ளெண்டர் பைக்கு ஓட்டின மாதிரி தான் சிட்டிக்குள்ளே நீங்கள் ஓட்டிக்கிடலாம். இப்போ ஹீட்டு இஷ்யூ அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா நமக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற லெக்கில் கொஞ்சம் அடிக்குது பார்த்துடுங்க. லெஃப்ட் சைடில், ரைட் சைடில் தான் எனக்கு ஹிமாலயனு எஸ்டிலாம் கொஞ்சம் வரும். ஆனால் இது வந்து லெஃப்ட் சைடில் அடிக்குது. அது லைட்டாக தான், ரொம்பலாம் ஹீட்டு இஷ்யூ ஆகிற அளவுக்கு இல்லை. நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி தான், இன்ஜின்னாலே கொஞ்சம் விரட்டி ஓட்டினா ஹீட் வரும் பற்றிலாம், அந்த மாதிரி இருக்குதுங்க சிட்டிக்குள்ளே. வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. டப்பு டப்பு டப்புன்னு இழுத்து போகிறதுக்கும் லோ எண்டு டார்க் இருக்கிறதுனால சிட்டிக்குள்ளே கண்டிப்பாக டிராஃபிக்குள்ளே ஓட்டுறதுக்குலாம் அடிப்பொலியாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த டேஷ்போர்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். டேஷ்போர்டுனா இந்த ஏரியா, இந்த இப்போ கேமரா வியூக்கு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். எனக்கு ஓகே தான். நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் மேலே தூக்கி இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி இதில் கொஞ்சம் ஸ்பீடாமீட்டர் எல்லாமே நம்ம குனிஞ்சு பார்க்க வேண்டியது பாருங்கள். நான் இப்படி குனிஞ்சு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நேரடியாக நம்ம வந்து ரோட்டை பார்த்துட்டு இருக்கும்போது கீழே இங்கிட்டு பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த இடத்துல இப்படி கொண்டு நிறுத்தியிருந்தாங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இது நம்மளோட ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் தான். இது வண்டியில் ப்ராப்ளம்லாம் சொல்ல முடியாது. ப்ராக்டிக்கலாக நமக்கு ரைடு போகிறவங்களுக்கு இப்படி இப்படிலாம் இருக்கலாம். அது என்னோட தனிப்பட்ட கருத்தாக கூட இருக்கலாம்னு வைங்களேன். சங்கீதங்க, சங்கீதம். அந்த சவுண்டு தான் சங்கீதம். இங்கே பாருங்களேன், நான் ஏற்கனவே பண்ணிட்டே இருந்தாலும் என்னால் அடக்க முடியல. இந்த ராக்கெட் பைக்கை வந்து அவங்களோட ட்ரையம்ப் ராக்கெட் பைக்கை த்ராட்டல் கொடுக்கும்போது அப்படி லைட்டாக அப்படி பெண்ட் ஆகும்ல, அந்த மாதிரி இந்த வண்டியும் அப்படியே மூவ் ஆகுதுங்க. இங்கே பாருங்களேன், நீங்களே பாருங்கள், லைட்டாக அப்படி அப்படி ஷேக் ஆகுதுல்ல, செம சூப்பருங்க.
விட்டுட்டு நம்ம கிளம்பிடுவோங்க. எவ்வளோ நேரம் தான் இந்த வண்டியை பற்றியே பேசிகிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கான் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். யாருக்காவது பைக் வேணும் அப்படின்னாச்சுன்னா பின்னாடி தெரிஞ்சதுல தூத்துக்குடி ட்ரையம்ப்பு, அவங்க மதுரையிலே இருக்காங்க, இங்கேயும் இருக்காங்க, ஆர்கே மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வண்டி வேணும்னாச்சுன்னா தூத்துக்குடி சரௌண்டில் இருக்கவங்க இங்கே வந்து பாருங்கள். செம்மையாக வண்டி, இந்த வண்டியை கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னாச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நான் கிளம்புறேன். அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.